நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் தான். தேங்காய் தான் நாளுக்கு நாள் விலை வந்து இப்போ தங்கம் மற்ற விலை ஏறுற மாதிரி டெய்லி விலை அன்னைக்கு அன்னைக்கு அப்டேட்டு விலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. தேங்காய் விலை முன்னாடியெல்லாம் ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஸ்டெடியாக இருக்கும். இப்போ டெய்லி விலை தினமும் விலை ஏறுமுகமாக தான் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் இப்போ சொன்னப்போ கூட அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி மூணாயிரரூவா போயிட்டுருக்குன்னு சொல்லி போன தடவை தேங்காய் உரிச்சப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போது டெய்லி போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டாயிரங்க இன்றைக்கி உரிச்சு ஏற்றினோம். காங்கேயத்து தான் போணுச்சு மூளைக்காய். அது வந்து ஒரு டன் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரரூவா இன்னைய ரேட்டு. மூளைக்காய்க்கு சரியான டிமாண்டு கொடுக்கவே முடியலை, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. விலை ஏறுறதுக்கு வந்து பல காரணங்கள் சொல்கிறாங்க. தேங்காய் முக்கியமான காரணங்கள் வந்து முக்கியமான காரணம்னா தேங்காய் உற்பத்தி சுத்தமாக இல்லை. உற்பத்தி இல்லாததுனால தான் விலை. அதாவது தேங்காய் மற்ற ஏரியாவிலேருந்தெல்லாம் தேங்காய் முன்னாடியெல்லாம் எல்லா ஸ்டேட்லேருந்தும் வரும்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு தேங்காய் வரத்து கம்மியானதுனால தேங்காயோட டிமாண்டு அதிகமாகிட்டே இருக்குது. அதாவது கொப்பரைக்கு எண்ணெய் பயன்பாடு அதிகமாக தேங்காய் எண்ணெய் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூத்தி எண்பது ரூபா முந்நூறுரூவா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருந்தேன் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து இன்றைக்கி நானூற்றி இருபது ரூபா நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு டெய்லி ஏறி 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 உச்சத்துக்கு போயிட்டு. அதோட இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சாதாரணமாக வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்பாடு எல்லாருமே அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம நல்ல எண்ணெய் தான் நல்லெண்ணெய்னு சொல்லி நம்பர் ஒன்னாக போயிட்டு இருந்துச்சு. அதே எள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கி அதுக்கப்புறம் அதை ஆட்டி எல்லாம் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா விற்பாங்க, நானூறுரூவா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் வந்து உச்சத்தில் போயிட்டு தேங்காய் எண்ணெய் வெளிநாட்டுக்கு ஏற்றுறது எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அதிகமான பயன்பாடு வந்து கொப்பரை தான் பயங்கரமாக இழுப்பு அதிகமாக போயிட்டுருக்கு இப்போது. மற்றபடி குடுமிக்காய் இதெல்லாம் கூட இதுவும் போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதோட அதிகமான டிமாண்ட் வந்து இப்போதைக்கு வந்து மூளைக்காய், கொப்பரை, காங்கேயம் நல்லா வெயில் வேறு அதிகமாக அடிக்கிறதுனால இன்றைக்கி எல்லாம் போணுச்சுன்னா ரெண்டே நாளில் உங்களுக்கு கொப்பரை ஆகிடுது. நாளைக்கு போய் இறக்கி களத்தில் இறக்கி உடைச்சாங்கன்னா அடுத்த நாள் அடுத்த நாளில் திருவுற அளவுக்கு வந்துடுது. நான் இதில் வந்து தேங்காய் விலையும் இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு தேங்காய் சராசரி முப்பத்தி ஒரு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சி யாரும் இல்லைங்கிறாங்க. விவசாயிகள்கிட்டையும் நல்லா விழிப்புணர்வு வந்துட்டு, விழிப்புணர்வு வரலன்னாலும் இதை பார்க்குறவங்களும் ஓரளவு தேங்காய் இன்னமும் சில பேர் குறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இருபத்தி மூணு ரூபா இருபத்தி நாலு ரூபாய்க்கு போட்டது மாதிரியெல்லாம் சில ஏரியாவிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதாவது விவசாயிகள் வியாபாரிகள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோலாம் போடுறோம். விவசாயிகளும் ஓரளவு விவசாயிகள்டேருந்து வாங்குகிற வியாபாரிகளும் நியாயமாக எடுக்கணும். விவசாயிகளும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துக்கணும். எந்த ஜாமானாக இருந்தாலும் நம்ம பொருளை விற்கும்போது நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நிறைய பேர் அவங்க இவ்வளோத்துக்கு கேட்டாங்க, அதோட ஐம்பது காசு கூட கேட்டாங்க இவங்கன்னு சொல்லி போட்டோன்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தங்க ஒரு இருபத்தஞ்சி ரூபா இருபத்தி நாலு ஐம்பது இருபத்தி நாலு ரூபாய்க்கு கேட்டால் இன்னொருத்தங்க இருபத்தி நாலு ஐம்பதுங்கிறது, இன்னொருத்தங்க இருபத்தஞ்சி ரூபான்னா அடே அப்போ பயங்கர விலைன்னு சொல்லி அப்படி போட்டுறது. இப்படியும் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓரளவு இது பண்ணிக்கங்க. மூளைக்காய் இங்கே பாருங்கள், சராசரி இதெல்லாம் வந்து ஒரு நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்கும். ஆவரேஜாக வந்து ஒரு அரை கிலோ வரும்னு வச்சுக்கோங்களேன். அரை கிலோ வரும், கொஞ்சம் இல்லைன்னா கொஞ்சம் குறையும், ஒரு பத்து கிராம் இருபது கிராம் குறையும். நானூற்றி எண்பது நானூற்றி எழுபது இந்த இந்த லெவலில் வரும். இதில் வந்து நம்ம நம்ம வந்து வாங்கும்போது ஓரளவு நம்ம கை பார்த்து வாங்கிட்டோம்னா, தேங்காய் விவசாயிகள்கிட்டருந்து வாங்கும்போது ஓரளவு கை பார்த்து கை பார்த்து ஓரளவு வாங்கிட்டோம்னா, உள்ளி இளநீ இதெல்லாம் ஒதுக்கி வாங்கினோம்னா தான் நமக்கு தேங்காய் உரிக்கும் போது ரொம்ப சதக்காய் போகாது. நம்ம சும்மா டைரெக்டாக நம்ம இது பண்ணிட்டு வந்து கை பார்க்காம எடுத்து வந்தோம்னா உரிக்கும் போது நிறையா சேதக்காய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தேங்காய் நீங்கள் கை பார்த்து வாங்குறது தான் பெஸ்ட்டு. அதே நேரத்தில் இப்போது இந்த மட்டை இருக்குது பாருங்கள், அந்த மட்டையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்று அறுபது வரைக்கும் போயிட்டுருக்கு. மட்டையும் விலை போயிட்டுருக்கிறதுனால தேங்காய் வாங்குறவங்க அதெல்லாம் கணக்கு பண்ணி வாங்க, விற்கிற விவசாயிகளும் அந்த மாதிரி கணக்கு பண்ணி நீங்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு இதாகும். அதே நேரத்தில் தேங்காய் வந்து நிறைய பேர் மட்டை தேங்காய் கேட்டு ஃபோன் பண்ணாங்க எனக்கு. ம அன்றைக்கி கூட மட்டை தேங்காய்க்கு ரொம்ப டிமாண்ட். மட்டை தேங்காய்க்கு வந்து நம்ம மட்டை தேங்காய் பண்ணுறது கிடையாது. மட்டை தேங்காயை கொடுத்தோம்னாலும் நீங்கள் கொடுத்தோம்னாலும் உங்களுக்கு இங்கே ஸ்பாட்லேயே முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி நாலு ரூபாங்கும்போது அதுக்கப்புறம் வண்டி வாடகை அதெல்லாம் உங்களுக்கு இது பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா தேங்காய் ரொம்ப விலைக்கு வந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பக்கத்து பக்கத்துலேயே வந்து அதாவது என்ன பர்பஸ்னால் அவன் இரநூத்தி ஐம்பது கிலோ ஐநூறு கிலோ கொப்பரை வேணும், அதுக்கு எவ்வளோ தேங்காய் வேணும் அப்படின்னா சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. ஒரு டன்னு ஒரு டன்னு சராசரி இப்போ இந்த அரை கிலோ வர்ற தேங்காய் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு டன்னுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் கிலோ ரெண்டாயிரத்தி நூறு தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு டன் வரும். அதாவது நல்லா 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 கேட்டுக்கங்க, அரை கிலோ ஐநூறு கிராம் ஒரு நானூற்றி எண்பதுலேருந்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி இருபது இந்த ரேஞ்சில் வந்துச்சுன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி நூறு காய்க்கு ஒரு டன் வரும். இதே வந்து ஒரு கிராம் குறைய குறைய தேங்காய் டன்னில் வந்து தேங்காயோட எண்ணிக்கை கூட போகும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் கொப்பரையும் வரும். உங்களுக்கு கொப்பரை வந்து நீங்கள் ஒரு கிலோ கொப்பரைக்கு எத்தனை தேங்காய் வரும், இந்த மாதிரி எல்லாம் கணக்கு போட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டு நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு கிலோவுக்கு எவ்வளோ வரும், ஒரு இதுக்கு எவ்வளோ, நீங்கள் ஒரு தொழில் பண்ண போகிற நீங்கள் வந்து எதையுமே ஃபோ கேட்டு கேட்டுட்டுலாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ண முடியாது. விசாரிச்சுக்கிட்டு ஒரு ஒரு டன்னில் எத்தனை காய், ஒரு ஒரு டன்னு வாங்குங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு எழுபது எண்பதாயிரரூவா இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு டன் தேங்காய் நீங்கள் வாங்கிடலாம். ஒரு டன் தேங்காய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அதை வாங்கி உடைங்க. அதை வாங்கி உடைச்சிங்கன்னா அதில் எவ்வளோ சேதம் போகுது, உடைக்கிறதுக்கு எவ்வளோ கூலி வருது, இதெல்லாம் போ கொப்பரை என்ன ரேட்டு விற்கிது. அப்புறம் அந்த தொட்டி இருக்குது பாருங்கள், கொட்டாங்கச்சி, அது இன்றைக்கி ஒரு டன்னு முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி மூணாயிரரூவா போய்ட்டுருக்கு. அது மாதிரி அந்த ஸ்ராட்டன்னு சொல்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது. அதை நம்ம செய்யும்போது ஒவ்வொன்றுலேயும் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களும் நாங்கள் இது பண்ணுறது இல்லாமல் நீங்கள் நாங்கள் தொழில் பண்ண போகிறேன், பண்ணுறதுக்கு இது எப்படி, இது எத்தனை கிலோ வரும், அது எத்தனை கிலோ வரும், இப்போ அப்படின்லாம் நீங்கள் கேட்டு எதுவும் பண்ணவே முடியாது. நீங்கள் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பக்கத்து பக்கத்தில் உள்ள விவசாயிகள்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள், வாங்குங்க. சின்னதாக தேங்காயை வாங்கி போய் தேங்காயை விற்று பாருங்கள். தேங்காயில் லாபக்காய் உண்டு. விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கும்போது மட்டும்தான் லாபக்காய் கிடைக்கும். மற்றபடி உரிச்சு நம்ம ஏற்றும் போதோ வியாபாரிட்டு வியாபாரி கை மாற்றும் போதெல்லாம் லாபக்காய் கொடுக்க மாட்டாங்க. சில வியாபாரிங்க வியாபாரிட்டு வியாபாரி வந்து லாபக்காய் பாதி கொடுப்பாங்க. இப்போது நூறு காய்க்கு ஒரு எட்டு காய் இங்கே கொடுத்தோம்னா அடுத்தவங்க மாற்றும் போது ஒரு ரெண்டு காய் குறைச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் மாறுபடும் லாபக்காய்ங்கிறது. அதனால் அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, டெலிவரி வந்து பண்ண சொல்லி ரொம்ப பிடிவாதமாக கேட்குறாங்க. அது மாதிரி டெலிவரி இங்கே ஸ்பாட் டெலிவரி மட்டும் தான் கொடுக்குறது. அப்புறம் மற்றபடி நீங்கள் சொந்த வண்டி இருந்துச்சுன்னா குறைந்தபட்சம் ஒரு டன் ரெண்டு டன் வேணால் கூட வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் சில்லறையாக வந்து தேங்காய் மட்டை தேங்காய் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ள வேண்டாம். மட்டை தேங்காய் வேணுங்கிறவங்க மட்டும்தான் சொல்கிறேன்னா, மற்றபடி தேங்காய் குடுமி காயாக இருந்தாலும் சரி, மூளைக்காயாக இருந்தாலும் சரி, அதான் தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். நம்ம நம்பர் இருக்குது. இல்லை உங்கள் சில இடத்துல வந்து தேங்காய் விற்க முடியலன்னு கூட சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. அதுக்கு அவங்க உங்கள் ஏரியாவில் எனக்கு நம்பர் இருக்கவங்களுக்கு மட்டும் நான் நம்பர் அனுப்பிவிட்டேன். நம்பர் இல்லாதவங்க நம்பரே சில ஏரியாவில் வியாபாரிகள் நம்பர் இல்லாமல் எல்லா இடத்துலையும் நமக்கு ஒன்றும் ஆள் இல்லை, அந்தளவுக்கு பெரிய தொடர்பெல்லாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சவங்க சில இடத்துல இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கான்டாக்ட் பண்ணிவிட்டோம் நாங்கள். அவங்க அப்படி அப்படியே பார்த்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம், அவ்வளோதான். மற்றபடி தேங்காய் உங்கள்கிட்ட நீங்கள் விற்கணும்னாலும் சரி சொல்லுங்கள். வா அந்த மாதிரி தேவைப்படுறவங்க நிறையா பேர் கேட்குறாங்க நிறையா மாவட்டத்துலேருந்து.
வாங்கணும்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் உங்கள் உங்கள் ஏரியாவுக்கு நி நியரஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் ஆத்தூரில் இன்றைக்கி வந்து பதினஞ்சாயிரம் தேங்காய் இருக்குதுன்னு சொல்லி என்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார். ஆத்தூர் சைடில் யாராச்சும் வியாபாரிகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்பர் தரேன் நான். அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு மொத்தத்தில் தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். தேங்காயை பொறுத்த வரைக்கும் எந்த நஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது, லாபம்தான். நீங்கள் மட்டையாக தேங்காய் வாங்கினாலும் சரி, இல்லை டன்னேஜில் நீங்கள் வாங்கினாலும் சரி, அப்புறம் குடுமிக்காயை வாங்கினாலும் சரி, எப்படி பண்ணாலும் ஒரு தேங்காய் எண்ணெய் நீங்கள் பண்ண போனீங்கன்னா அதில் எல்லாமே லாபம்தான். நம்ம விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கின வாங்கி இப்போ நம்ம கொடுக்குறோம்னா நமக்கும் ஒரு லாபம் தான் நிற்கிது. நம்ம இப்போ காய் இப்போ முப்பது ரூபா முப்பத்தி ஒரு ரூபான்னு வாங்கும்போது அதை டன்னேஜில் மாற்றும் போது நமக்கு அதில் அவங்கள்ட்டேருந்து நம்ம லாப காய் வாங்குகிறோம். இப்போ ஒரு பத்தாயிரம் காய்னா என்னாச்சு, பத்தாயிரம் ஆயிரம் காய்க்கு வந்து எண்பது காய் லாப காய் கொடுத்துட்றாங்க. அப்புறம் அதில் நம்ம மட்டையை விற்றுறோம். இப்படி பண்ணும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட லாபம் வச்சு தான் நம்ம அனுப்பிடுறோம். அதுக்கப்புறம் வாங்குறவங்க அவங்க கொண்டு போய் கொப்பரையாக பண்ணி அவங்க ஒரு ரேட்டுக்கு விற்கிறாங்க. அதில் கோட்டாங்கச்சிலேருந்து எல்லாமே அது ஒரு காசு போகுது. அப்படி அப்புறம் அவங்க எண்ணெயாக பண்ணுறவங்க எண்ணெயை வந்து மதிப்பு கூட்டி அவங்க இதாக பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அப்படி பண்ணுறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளும் கைமாறி கைமாறி போகும்போது அதோட மதிப்பு கூடிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் தேங்காய் தொழிலுங்கிறது அருமையான தொழில் தான். பண்ணணும்னு நினைக்கிறவங்க யோசிக்கவே வேண்டியதில்லை, தாராளமாக பண்ணுங்கள். விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது, உச்சத்தில் தான் இருக்குது, இன்னமும் ஏறிக்கிட்டு தான் இருக்கும். தீபாவளி பண்டிகைலாம் வர போகிறதுனால என்கிட்ட கூட விலை ஒருத்தர் சொன்னார், போன வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி கூட இருந்தாப்புல, ஜூன் மாதம் லாஸ்ட்லலாம் விலை ரொம்ப கீழே போயிடும், இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபான்னாப்புல. இது ஜூன் லாஸ்ட்டு தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உங்கள்கிட்ட. ஜூன் இன்றைக்கி இருபத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டாந்தேதி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா இன்றைக்கி நிலவரம் தான். இன்றைக்கி காலைல நாங்கள் ஏற்றுனது தான் அறுபத்தெட்டாயிரம். அவர் ஜூன் கடைசியில் டன்னு ஐம்பதாயிரரூவா வந்தோம்னாரு, பதினெட்டாயிரரூவா கூட போயிட்டுருக்கு. அதனால் நம்ம ஜோசியம்லாம் பார்க்க முடியாது, அடுத்த மாதம் என்ன விலை விற்கும். இந்த நாட்டை நம்ம உள்ள நிலவரம் என்னென்னா தேங்காய் உற்பத்தி சுத்தமாக இல்லாததுனால தான் விலை ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால தான் விலை ஏறும்னு சொல்கிறோம். இதில் வேறு ஒன்றும் கண்கட்டி மந்திரம்லாம் எதுவுமே கிடையாது. தேங்காயோட வரத்து இல்லை, அதனால் விலை ஏறுது, அவ்வளோதான். அதனால் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். விவசாயிகளும் ஓரளவு விழிப்புணர்வாக தேங்காய் விற்கிறவங்க பார்த்து. அப்புறம் கசங்கள் தேங்காய் வேணும்னு சொல்லி நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணாங்க. கசங்கள் தே தேங்காய் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் வேணும்னு சொல்லி ப கசங்கள் பண்ணுற அளவுக்கு தேங்காய் நம்மள்ட்ட இல்லை. அந்த அளவுக்கு வர்ற தேங்காய் வந்து இந்த மாதிரி இப்போ மூளைக்காய்க்கே பச்சை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குடுமிக்காய் மூளைக்காய் கொடுக்குறதுக்கு தான் தேங்காய் கொடுக்க முடியுது. கசங்கள் தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ள வேண்டியதில்லை. அதனால் இந்த மாதிரி தேங்காய் வந்து வாங்கி இந்த மாதிரி பச்சையாக உரிச்சிட்டு உரி உரிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு நேரம் இருக்க முடியுது. அதனால் தேங்காய் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி மூளைக்காய் இல்லைன்னா குடுமிக்காய் இந்த மாதிரி வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மட் மட்டைக்காயும் எதிர்பார்க்க வேண்டாம். மற்றபடி வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.